உலகில் பெண் வர்க்கம் 100 கோடியாம், அதிலே நீ யாரடி? சருகாய் அன்பே நான் காத்திருக்கிறேன், எங்கே உன் காலடி? மணி சரி பார்த்து தினம் வழி பார்த்து இரு விழிகள் தேய்கிறேன்.
நீ வருவாயென, நீ வருவாயென.
பார்த்து
அப்படிங்கப்பா, என்ன பெரிய ஆபீஸ், ரிசப்ஷனே இவ்வளோ பெருசா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கணுங்கிறது நம்ம கனவே. கடவுளே, எப்படியாவது இன்டர்வியூல பாஸ் ஆயிரணும், இந்த வேலை கிடைச்சிடணும். சூப்பரா இருக்குல்ல? ரிச் லுக்கு. ஐயோ, ஒரு செல்ஃபி எடுக்கணும் போல கை துரு துருன்னு வருதே. ஆனா செல்ஃபி எடுத்தா யாரும் பார்த்தா எதுவும் நினைச்சிடக்கூடாது. அதுவும் இன்னும் நம்ம இன்டர்வியூக்கு தான் வந்திருக்கோம், வேலையை கூட ஓகே ஆகல. ஓகே ஆயிரும், பாத்துக்கலாம். எத்தனை செல்ஃபினாலும் வித விதமா எடுத்துக்கலாம். சூப்பரா இருக்கு. ஆமா, இவ்வளவு பெரிய ஆபீஸ்ல எங்க இன்டர்வியூ எடுக்காங்கன்னு தெரியலையே. ஒரு ஆள் இருக்காரு, கேட்டு பாப்போம். கோட்டு சூட்லாம் போட்டிருக்கிறத பார்த்தா ஃபுல்லா இங்கிலீஷ் தான் பேசுவானோ என்னன்னு தெரியலையே. ஓரளவு மேனேஜ் பண்ணிடலாம். கூப்பிட்டு பாப்போம். Excuse me sir, excuse me. திரும்பி பார்க்கணும் பாரு. ரிசப்ஷன்ல இருந்துட்டு இவ்வளோ திமிரா? ரிசப்ஷன்ல இருக்கிறதே எதுக்கு? தெரியாதவங்க யாரும் வந்தா இல்ல இன்ஃபர்மேஷன் எது கேட்டா சொல்றதுக்கு தான். அவன் பாட்டு கம்ப்யூட்டர் நோண்டிட்டு இருக்கான். யார்கிட்ட கேட்கறதுக்கு? கடவுளே, இந்த வேலை எப்படியாவது செலக்ட் ஆயிடணும். இந்த வேலை எனக்கு கிடைச்சே ஆகணும். இந்த ஆஃபீஸ் லுக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சேலரி கம்மியா இருந்தா கூட ஓகே, போக போக கண்டிப்பா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. யார்கிட்ட கேட்கறதுக்கு? எங்கேயாவது போய் நிக்க கூடாதே. அந்த ஒரு பொண்ணு வருதுல, அவள்கிட்ட கேட்போம். Excuse me, excuse me ma'am. Ma'am, இங்க இன்டர்வியூ இருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்களே. ஏன் இன்டர்வியூ 10 o'clock தானே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நிறைய பேர் வந்திருக்காங்க. நீங்களையும் இன்டர்வியூ ஃப்ரெஷர்ஸ் தானே? ஓகே ஓகே, வாங்க. கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க தானே எங்க சனா ரிசப்ஷனிஸ்ட்? இல்ல, என் ஃப்ரெண்டு தான் அனுப்பி விட்டா. தேஜு, என் ஃப்ரெண்டு தேஜு உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கா. அடையாளம் சொன்னா அதான் கேட்டேன். ஓ, தேஜுவோட ஃப்ரெண்டா? சொல்லியிருக்காளே காயத்ரி. நான் யாருக்கும் இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் கொடுத்ததில்ல. பை the by, அவளோட க்ளோஸ் ஃப்ரெண்டு நீங்க, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டும் அவ. அதனால தான் கொடுத்தேன். இந்த சீக்கிரட்டை யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. நீங்களா என்ன கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ண மாதிரி டான் டான் சொல்லிருங்க, ஓகேவா? இந்த கம்பெனி ரொம்ப சூப்பர் கம்பெனி. இன்க்ரீஸ் ஆகும். 1 இயர்க்கு ஒருக்க தான் சேலரி இன்க்ரீஸ் ஆகலாம் இல்லை, நம்மளோட டேலண்ட் ரொம்ப நல்லா இருந்துன்னு வைங்களேன், அவங்க உடனே உடனே சேலரிலாம் இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. பாஸ் ரொம்ப சூப்பர் டைப்பு. ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தானா அதுக்கு சேலரி கூட்டுவாரு. அதே பிடிக்காத மாதிரி பண்ணா சடனாக டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. அதனால கொஞ்சம் பார்த்து கேர்லெஸ்ஸாக மெயின்டைன் பண்ணுங்க. ஆல் the best, வாங்க. அப்புறம் இன்டர்வியூஸ்க்கு யாருக்கும் நிறைய பேர் வந்தாங்க. ஒவ்வொரு பேட்சாக அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் 5 பேர் போயிருக்காங்க. இப்போ நீங்க தான் அடுத்த பேட்ச். வெயிட் பண்ணுங்க, கூப்பிட்டோன்னு போங்க. ஃபர்ஸ்ட் 5 பேர் உள்ள போயிருக்காங்க. நீங்க செகண்ட் பேட்ச் தான். ஒரு 10 மினிட் வெயிட் பண்ணுங்க, கூப்பிடுவாங்க. ஓகேவா? By the by, all the best. நல்லாவே கேட்குற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்க. அப்புறம் பார்க்கலாம். தேங்க்ஸுங்க, thanks. கண்டிப்பா கண்டிப்பா இந்த இன்டர்வியூல நான் செலக்ட் ஆயிருவேன் நம்பிக்கை இருக்கு. உங்களை நம்ம பார்த்ததில்ல. ஆனா என் ஃப்ரெண்டுக்காக கொஸ்டின் பேப்பர் கொடுத்ததுங்கிறது பெரிய விஷயம். எனக்கு வேலை கிடைச்சா ஃபர்ஸ்ட் ட்ரீட் உங்களுக்கு தான். சரிங்க.
Okay, all the best, bye. பொம்மை மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல குணமா தான் இருக்கா. ஆமா, இங்க ரெண்டு ரூம் இருக்கேன். எந்த ரூம்ல இன்டர்வியூ நடக்குதுன்னு தெரியலையே. சரி, 10 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். இல்ல இந்த கதவு தான் பெருசா இருக்கு, இங்க போயிடலாம். ஐயோ, எவ்வளவு பெரிய ஆபீஸ்! இங்க இருக்கிறவங்க எவ்வளவு ஸ்டைலா இருக்காங்க. நம்மளும் வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் ரொம்ப ஸ்டைலா வரணும். நான் கனவுல நினைச்சேன் இந்த மாதிரி நம்ம பெரிய கம்பெனிலாம் வேலைக்கு போகணும்னு. அதே மாதிரி நமக்கு பெரிய கம்பெனி ஆஃபர் கிடைச்சிருக்கு. ஏய் காயோ, இதை மிஸ் பண்ணிடக்கூடாது, கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும். கடவுளே கடவுளே கடவுளே, நான் கண்டிப்பா இந்த இன்டர்வியூ செலக்ட் ஆயிடணும், ப்ளீஸ்.
Okay okay okay. சொன்னாங்க, செக்யூரிட்டி சொன்னாங்க. ஆமா, 4 o'clock flight. Okay, நான் 3 o'clockல வந்துருக்கேன். Yeah, sure sure sure. Okay. அப்புறம் அந்த சுகர் ஃபேக்டரிக்கு கொஞ்சம் ஒர்க்கர்ஸ்லாம் வேணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, இன்டர்வியூ போட்டீங்களா? இன்டர்வியூ கால் எடுத்தாச்சா? போடலையா? ஏன் இவ்வளவு தூரம் லேட் பண்றீங்க? ஒர்க்கர்ஸ் போட வேண்டியது தானே? என்ன, நம்ம தான் இப்ப டிஆர்பி ரேட்ல ஃபர்ஸ்டா இருக்கோம் சுகர் ஃபேக்டரியில. இந்த மாதிரி இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா போடுங்க. சேலரி பத்தி எந்த கவலையும் இல்லை, நமக்கு ஒர்க்கர்ஸ் வேணும், அவ்வளவுதான். இங்க பாருங்க, எல்லா இடத்துக்கும் நானே வரணும் முடியுமா? I'm single man. ஏன் ஒர்க்கர்ஸ்லாம் நீங்க பார்த்து போடுங்க. உங்களை எதுக்கு மேனேஜிங் டைரக்டரா வச்சிருக்கோம்? கண்டிப்பா ஏன் உங்களுக்கு இருக்கு அந்த அதிகாரம் ஃபுல்லா, நான் தர்றேன் உங்களுக்கு. நல்ல ஆளா செலக்ட் பண்ணி போடுறது உங்களோட கடமை. நம்ம எப்பவுமே டிஆர்பி ரேட்ல ஃபர்ஸ்டா தான் இருக்கணும், என்னைக்கும் செகண்ட் வரவே கூடாது. Okay okay okay. I will. Oh okay, sure. என்ன கதவு டைட்டா இருக்கு, வெளியே லாக் பண்ணிருக்காங்களா? இல்லையே, ஏன் லாக் பண்ண?
ஐயோ, கதவு லாக் இருக்கு. லாக் பண்ண மாதிரி தோணலையே. இழுத்து திறப்போம்.
ஏய், யார் நீ? எந்திரி எந்திரி.
சாரி சார், சாரி. இன்டர்வியூ வந்து அவங்க தான் ரிசப்ஷன்ல சொன்னாங்க இந்த டோர் உள்ள போங்க அப்படின்னு. கதவு திறந்தேன், லாக் ஆயிட்டு. பிரஸ் பண்ணி திறந்தேன், கீழே வந்து வந்துட்டேன் சார். Sorry sir.
உனக்கு மேனஸ்ங்கிறது இல்லையா? இன்டர்வியூ வந்திருக்க, கொஞ்சம் வெயிட் பண்ணும், கூப்பிடுவாங்கிற மேனஸ் கூட இல்ல. ஃப்ரெஷர்ஸா?
சாரி சார், என் மேலதான் தப்பு. ஃப்ரெஷர்ஸ் தான். 10 நிமிஷம் கழிச்சு உள்ள போங்கன்னு ரிசப்ஷன்ல சொன்னாங்க. அதனாலதான் கதவு திறந்து உள்ள வர வேண்டியதா போச்சு. Sorry sir.
இந்த ஆபீஸுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கு, அதை ஃபாலோ பண்றவங்களுக்கு மட்டும்தான் இங்க வேலை. மத்தபடி நாங்க எடுத்தோடனே இங்க யாருக்கும் வேலை கொடுக்க போறது இல்ல. First personality development, second mannerism, இதெல்லாம் கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஒர்க்கே. I think உங்களுக்கு பர்சனல் டெவலப்மெண்ட்டும் கம்மியா தான் இருக்கு, மேனலிசமும் நிறைய நீங்க கத்துக்கிட்ட அப்புறம் தான் ஒர்க். 1 month இந்த ஒர்க் தான் போகும், நெக்ஸ்ட் தான் வேலை. சர்டிஃபிகேட்லாம் பார்த்தா நல்லா படிச்ச பொண்ணு மாதிரி தான் தெரியுது. பிஎஸ்சி முடிச்சிருக்கீங்க, ஓகே. நிறைய எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் வேற இருக்குது, ஓகே. ஆனா மேனலிசம் தான் சுத்தமா இல்ல.
பெரிய இவன் மாதிரி பேசிட்டு இருக்கான். ஏன் மேனேஜருக்கு என்ன குறவா? இவனும் இந்த ஆபீஸுக்கு வர நேரம் ஃப்ரெஷரா தானே வந்திருப்பான். வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு ஆபீசராகவே எங்க அப்பாயின்மெண்ட் பண்ணிருப்பாங்க. என்னமோ பிறக்கும் போதே மேனேஜம் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கத்துக்கிட்டு வந்த மாதிரி பேசுறான். சரியான சுட்டுமுஞ்சா இருப்பான் போல இருக்கே.
பரவாயில்லையே, எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ்லாம் நிறைய பண்ணிருக்கீங்க. நிறைய சர்டிஃபிகேட்ஸ் இருக்கு. இந்த ஆஃபீஸுக்கு படிப்பு மட்டும் பத்தாது, எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் டேலண்ட் அதிகமா இருக்கிறவங்க மட்டும் தான் என்னோட கம்பெனில நான் நிர்ணயிப்பேன். சர்டிஃபிகேட்டை பார்க்கும்போது ஓகேங்கிற மாதிரி தான் இருக்கு. You will join, but one month personality development இதெல்லாம் நீங்க கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஒர்க்கே. Gayathri, you are appointed. But இந்த மாதிரி ட்ரெஸ் கோட்லாம் இங்க போடக்கூடாது. ஜிகு ஜிகுன்னு நல்ல பளிச்சுன்னு ராமராஜன் கலர் மாதிரிலாம் போடக்கூடாது. இந்த ஆஃபீஸுக்குன்னு சில டீசென்சிலாம் இருக்கு. அதை எல்லாமே உங்களுக்கு கத்து கொடுப்பாங்க. பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் எல்லாமே வந்துடும். அந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணணும். Okay?
Okay sir, thank you sir, ரொம்ப thank you sir. ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸ்ல வேலை பார்க்கணும் ரொம்ப நாள் ஆசை. என் கனவு பழிச்சிட்டு ரொம்ப thanks sir. நான் எல்லாமே கத்துக்கிறேன் சார்.
உங்களோட எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் சர்டிஃபிகேட்லாம் பார்க்கும்போது நீங்க ரொம்ப டேலண்டான கேர்ள் மாதிரி தெரியுது. எனக்கு பர்சனல் செக்ரட்டரியும் தேவை இருக்காங்க. நீங்க one week personality development management எல்லாம் கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு இன்டர்வியூ வைப்போம். அதுல செலக்ட் ஆயிட்டீங்கன்னா பர்சனல் செக்ரட்டரி உங்களை ஜாயின் பண்ணலாம். Anyway, congratulation Gayathri.
Thank you sir, thank you. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார், டபுள் சந்தோஷம். ரொம்ப ரொம்ப thanks sir. One வீக்ல நான் எல்லாமே கத்துக்கிட்டு நீங்க இதே மாதிரி கேட்க இன்டர்வியூக்கு நான் எல்லாமே டான் டான் பதில் சொல்ல தான் போறேன். ரொம்ப thanks sir. Sir, அப்ப ஒரு மேடம் இருந்தாங்களே, அவங்களோட கான்டாக்ட் நம்பர் இருந்தா கொஞ்சம் கொடுப்பீங்களா? இல்ல, எனக்கு நிறைய டவுட்ஸ்லாம் இருக்கு சார். ஃபர்ஸ்ட் டேயா இங்க டேட்டாஸ்லாம் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அதான் அவங்கள்ட்ட ஏதாவது டவுட்னா கேட்டுக்கலாம்ல. எங்க வீட்லயும் கம்ப்யூட்டர் இருக்கு, நான் அப்பப்போ ஏதாவது போட்டு பழகிப்பேன்ல, அதுதான். அவங்கள எங்க சார்?
அவங்க அப்பவே கிளம்பிட்டாங்களே. அவங்க நம்பர் என்கிட்ட இருக்கு. அவங்க பெர்மிஷன் இல்லாம நான் எப்படி கொடுக்கறதுக்கு? அது இல்லாம அவங்க ஹஸ்பண்ட் வேற கொஞ்சம் சந்தேக டைப்பு. நீங்க இந்த டைம் ஃபோன் பண்ணாலும் திட்டுவாரு கண்டிப்பா. அவங்களுக்கு தான் ப்ராப்ளம். உங்களுக்கு என்ன டேட்டா என்ட்ரி டவுட் கேட்கணும் அப்படிதானே? என் நம்பர் என்ன கொடுக்கணுமா? எனக்கு தானே எப்போ கால் பண்ணுங்க. ஏதாவது டவுட்னா நான் கண்டிப்பா சொல்லி தரேன்.
ஓஹோ, அப்படியா? அதான் சீக்கிரம் கிளம்பிட்டாங்க போல. பரவாயில்ல, உங்க நம்பர் எனக்கு தாங்க சார். ஏதாவது டவுட்னா உங்கள்ட்ட கேட்டுப்பேன்ல. எனக்கு நான் படிச்ச வெர்ஷனுக்கும் இங்குள்ள வெர்ஷனுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. எனக்கு சிஸ்டத்திட்ட உட்காந்தோன்னே என்னவோ புதுசா இருந்த மாதிரி இருந்துச்சு. அதான் நான் கத்துட்டு போக போக எனக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஏதாவது டவுட்னா உங்கள்ட்ட கேட்டுக்கலாம்ல, அதுக்குதான். உங்க நம்பர் தரீங்களா?
ஓகே, என் நம்பர் கொடுக்குறேன். அப்புறம் சார் மாதிரிலாம் கூப்பிட வேண்டாம். எல்லாரும் ஒரே ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றோம். விஜயனே கூப்பிடலாம். விஜயன் கூப்பிடு. ஓகே, என்னோட நம்பர் 99944668891. இந்த நம்பருக்கு எப்பனாலும் கூப்பிடு. ஏதாவது டவுட்னா நான் சொல்லி கொடுக்குறேன். நானும் ஆரம்பத்துல அப்படிதான். ஏன்னா நம்ம படிச்ச வருஷம் வேற மாதிரி இருக்கும், இங்க உட்காந்தோம்னா டிஃப்ரெண்டா இருக்கும். கண்டிப்பா நிறைய டவுட்ஸ் நமக்கு வரும். எனக்கு அப்ப சொல்லிக் கொடுக்க யாரும் இல்ல. நானே கொஞ்சம் கொஞ்சம் அப்படி போட்டு போட்டு கத்துக்கிட்டேன். எங்க வீட்டு சிஸ்டம் கூட கிடையாது. ப்ரௌசிங் சென்டர் போய் போட்டு எல்லாமே அப்படி இப்படி கத்துக்கிட்டேன். ஒன் வீக் ஆச்சு. உங்க வீட்டுல சிஸ்டம் இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நாளே கத்துக்கலாம். கால் பண்ணுங்க, நான் கண்டிப்பா சொல்லி கொடுக்குறேன்.
நீங்க வாங்க போங்கலாம் கூப்பிட வேண்டாம். நான் அந்த அளவுக்கு பெரிய ஆள்லாம் கிடையாது. உங்களோட வயசு கம்மி தான் எனக்கு. மகானே கூப்பிடுங்க. என்னோட உங்க நம்பர் தந்திருக்கீங்கல்ல, நான் கால் பண்றேன். Thanks Vijay.
அட, உளுந்தம் பருப்பு மேகி எல்லாம் கொண்டு வந்துட்டான் போல இருக்க. யாருமே பழைய காசு வேற கொடுக்கணும். இப்பவுமே எவ்வளவு வரும் சேர்த்து கொடுத்துருவோம். ஆர்டர் எடுத்து பார்த்தா தெரியணும் யார் யாருக்கு எவ்வளவு ரூபா கொடுக்கணும்னு.
சாரிண்ணே, கொஞ்சம் மழையும் தனிமா இருந்தா அதான் வர லேட் ஆயிட்டாங்க. அங்க நிப்பாட்டி நிப்பாட்டி கொண்டு வர வேண்டியதா போச்சு. நீங்க கேட்ட எல்லா ஐட்டமும் இதுல இருக்கு. யாருக்குமே பழைய பாக்கி ஒரு 10,000 சில்லறை நீங்க தரணும் பாத்துடுங்க. இப்பவும் இவ்வளவு வந்திருக்கு, பாத்து எடுத்து தாங்க. உடனே வந்து தந்துட்டீங்கன்னா ஈஸியா இருக்கணும். எனக்கும் சரக்கு எடுத்து போடணும் பாத்தீங்களா? நிறைய கடையில கேட்டிருக்காங்க, கையில காசு இல்லாதெல்லாம் போட முடியல.
அதனால என்னப்பா, எல்லா இடமும் மழையும் தண்ணியும் குளிரமா தான் இருக்கு. வியாபாரமே இல்ல. வெயில்னா கூட உசு உசுன்னு இருந்துக்கிடலாம், ஃபேனும் போட்டு கொஞ்சம் தண்ணியும் குடிச்சுக்கிட்டு இருந்துக்கிடலாம். ஆனா இந்த மழை காலம் ஒண்ணு வந்து நம்ம மாத்தி போடுதே, வேலையே நடக்கலப்பா. இன்னைக்கு காலையில இருந்து வியாபாரமே ரொம்ப குறைவு. உனக்கு 10,000க்கு தரணும்ல, இப்ப என்கிட்ட ஒரு 5,000 ரூபாய் இருக்கு, குடுக்குறேன். நாளைக்கும் இல்ல நாளைக்கு கழிச்சு வேணா தம்பிட்ட சொல்லி ஏதாவது ஜிபே வேணா பண்ணி விட சொல்லி.
5,000 தான் இருக்கோ? ஒரு 10,000 தான் தர பாருங்கண்ணே. பழைய பாக்கியை கழிச்சிட்டா புது பாக்கியா இருக்கும்ல. சரி கொடுங்க. நீங்க எப்பவும் கரெக்டா கொடுத்துருவீங்க, இல்ல இல்லைன்னு இருக்க மாட்டீங்க. சரி, மீதி காசை நாளைக்கு கண்டிப்பா தம்பிட்டு சொல்லி போட்டு விட்டுற சொல்லுங்க. ஏன்னா கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்குனே, நிறைய கடை கம்பளத்துக்கு போட வேண்டியிருக்கு. கார்த்திகை மாசம் வேற கல்யாண மாசமா நிறைய ஆர்டர் கேட்டிருக்காங்க. கையில நம்ம காசு நம்ம இருந்தா தானே எடுத்து போட்டு கொடுத்து அவங்க தரதை வாங்க முடியும். நம்மளாம் சில்லறை வியாபாரம் இல்லனே, சில்லறையா கிடைக்க தொகை தான் நமக்கு பெரிய விஷயம். சரிண்ணே, இதெல்லாம் எழுதி வச்சுடுங்க. பில்லு நான் உனக்கு போன்ல அனுப்பிடுறேன்.
சரி தம்பி, மீதி காசு அதை போட்டு விடுவேன். என்ன இன்னும் வரும்போது மைதா மாவு இருந்தா ஒரு 10 கிலோ கொண்டு வானா. மைதா மாவு இருக்கு இப்போதைக்கு. நீ இன்னும் வர 10 நாள் ஆகும், அதுக்குள்ள தீந்துரும்.
முத்துப்பாண்டி காலையில வரணும் பார்த்தேன், உன் மகன் இருந்தான். சரி சின்ன பிள்ளைகிட்ட எந்த போட்டு பேச, அதான் உன்னை பார்த்து பேசிட்டு போகணும்னு வந்தையா. நல்ல ஒரு சம்மந்தம் இருக்கு உன் பிள்ளைக்கு பார்த்துட்டு இருக்க பத்தியா? அன்னைக்கே சொன்னியே என் பிள்ளைக்கு ஏத்த சம்மந்தமா இருந்தா சொல்லுங்கண்ணே, எவ்வளவு ஆனா கொடுத்துடலாம் வச்சிடலான்னு. நல்ல சம்மந்தமா வந்திருக்குப்பா, அதான் அதை பத்தி மட்டும் பேசிட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியானே, சம்பந்தமா? எந்த ஊரு? பக்கத்து ஊரு தானா இல்ல வெளியூரானே? நமக்கு தக்கன இருந்தா போதும், ரொம்ப நம்மளால செய்யவும் முடியாது. அது என்னன்னா பையன் நல்ல பையனா இருக்கணும்னே, அது போதும். என் புள்ள பாவம், பையன் எந்த சுபாவம், வீட்டு வச்சுதான் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டா, வீட்டு வச்சுதான் வெளியே கேட்காது, வீட்டு சொல்லி நல்லா செய்வா. உங்களுக்கே தெரியும், நான் சொல்லணும்னு இல்லையே.
எல்லாம் தெரியும், உன் நிலைமை உன் வீட்டு நிலைமை எல்லாம் தெரியும். தெரிஞ்சனால அது தக்க நல்ல பையனா பார்த்துட்டு வந்திருக்கேன். பையன் தங்கம்னா தங்கம், சொக்க தங்கம். வர்ற பிள்ளைய அப்படி பாத்துடுவான். அவன் அம்மாவும் தங்கச்சியுமே அப்படி உயிரா வச்சுக்கிட்டு இருக்கான். இன்ன வரை அவ தங்கச்சி குருட்டி தான் கொடுப்பானா பாத்துக்கியேன். அப்படிப்பட்டவன் பொண்டாட்டி எப்படி பாத்துக்கிடுவான் நீ நினைச்சு பாரு. பையன் நல்ல ஒரு கம்பெனில வேலை பார்க்கான், நல்ல கை நிறைய சம்பளம், ஒரு கவலை இல்ல. சொந்த வீடு, வீடு வாசல் தோப்பு தரணும்லாம் எதுவும் கிடையாது. வீடு ஒரு வீடு இருக்கு பையனுக்கு. பையன் வேலை பார்த்து வச்சிருக்கான். அந்த பொம்பளை பிள்ளைக்கு கொஞ்சம் நாங்க சேர்த்து வச்சிருக்காங்க. இந்த பையனுக்கு கல்யாணம் முடிஞ்ச கையோடி அந்த பிள்ளையும் கல்யாணம் முடிஞ்சு கொடுத்துடலாங்கிற ஒரு ஐடியால இருக்காங்க. அந்த பிள்ளை காலேஜ் படிச்சிட்டு இருக்கு.
அப்படியானே, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பிள்ளைக்கு ஏத்த தரம் தானே. ஏன்னா ரெண்டாவது பிள்ளை பத்தி எனக்கு கவலை இல்ல. அவ ஆணுக்கு ஆணு பெண்ணுக்கு பெண்ணு, யார்ட்டனாலும் என்னன்னு கேட்டு நின்னுடுவா. மூத்த பிள்ளை அப்படி இல்ல, வாய் பேசாத பிள்ளை, அமைதியா இருக்கும். நம்ம என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு. அதான் அவளுக்கு ஏத்த மாதிரி நல்லதா இருக்கணும்ல. அதான் நல்லா விசாரிச்சுக்கிட்டீங்களானே?
இங்க பாரு முத்துப்பாண்டி, உனக்கிட்ட விலாசம் எல்லாம் கொடுக்கேன், நீ விசாரிச்சுக்க. நான் விசாரிச்ச ஒரு பக்கம் இருக்கட்டும், நீயும் விசாரிச்சு உன் குடும்பத்துல எல்லாத்தையும் பேசி கலந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்லு. என்ன?
சரிங்கண்ணே. விலாசத்தெல்லாம் கொடுங்க. பையன் சொன்னா விசாரிச்சிருவான். விசாரிச்சுட்டு மேற்கொண்டு பேசுவோம். ரவி, ரவி.
என்னடா எத்தனை ஃபோன் போட்டேன் எடுக்கவே இல்ல. ஏன் பிசினஸ் விஷயமா பேசணும்னு சொன்னேல? நம்ம ரெண்டும் எதனாலும் ஷேர் பண்ணி பண்ணலாம் சரியா? கண்டிப்பா எனக்கு நம்பிக்கை இருக்கடா, நீ சொன்ன பிசினஸ் ஓஹோன்னு வரும்.
விக்ரம், நான் சொல்லியும் தப்பா எடுத்துக்காத மாப்ள. பிசினஸ் பண்ணலாம் தான் வீட்டுல காசு கேட்டேன். ஏற்கனவே எங்க வீட்டுல பொண்ணு பார்த்துட்டு இருந்தாங்களா, எங்க தூரத்து சொந்தம் தான், நல்ல வசதி உள்ள பொண்ணு. நீ பிசினஸ் எல்லாம் பொண்ணு பண்ணி கிழிக்க வேண்டாம், ஏற்கனவே அது பண்ணி இது பண்ணின்னு காசெல்லாம் விட்டுட்ட, இன்னும் உன்கிட்ட காசு தர்றதுக்கு இல்ல, அந்த பொண்ணை பேசாம கல்யாணம் பண்ணு, அவங்களே பிசினஸ் உனக்கு வச்சு தருவாங்க, இல்ல அவங்க அப்பா பிசினஸ் அவங்க கூட சேர்ந்து போய் பாத்துக்கிட்டாலும் சரிதான்னு சொல்லி சொல்லுவாங்க மாப்ள. எனக்கும் யோசிச்சு பார்த்தோன்னே அதான் சரின்னு படுது. இன்னும் புதுசா நம்ம பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி மேல வந்து கல்யாணம் பண்ணி அதெல்லாம் கஷ்டம். அதுவும் உனக்காவது ஓகே, எனக்கெல்லாம் கஷ்டம் மாப்ள. அதான் வீட்டுல சொன்ன மாதிரி பண்ணலாமான்னு ஒரு ஐடியால இருக்கேன்.
என்ன மாப்பிள்ள இப்படி சொல்லுங்க? பிசினஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணலாம், ஒரே மாசத்துல ஓஹோன்னு வருவோம் அப்படி இப்படி எல்லாம் சொன்னேன். இப்போ என்னடா கல்யாணம் பண்ணி செட்டில் ஆக போறேன்னு சொல்றேன். டேய், பொண்ணு வீட்டுல கல்யாணம் பண்ணி அடிமை வாழ்க்கை வாழ்றதுலாம் ஒரு வாழ்க்கையாடா? 10 ரூபா காசுனாலும் நம்ம சுய உழைப்புல இருக்கணும். ஒரு வேளை சாப்பாடு போடுறதா இருந்தாலும் பொண்டாட்டிக்கு நம்ம கை சாப்பாடா இருக்கணும்டா, நம்ம காசு சாப்பாடா இருக்கணும். அதை விட்டுக்கிட்டு நீ இப்ப எங்க அடிமை வாழ்க்கை வாழ்றீங்க, இதெல்லாம் எனக்கு என்னவோ சரியா படல மாப்பிள்ள. என்னோட சேஃப்டிக்கு நான் சொல்லல, என் ஃப்ரெண்டுங்கிறதுக்காக உன்கிட்ட சொல்றேன்.
டேய் மாப்பிள்ள, நீ சொல்லதெல்லாம் சரிதான்டா மாப்ள. ஆனா நீ சொல்லது நான் யோசிச்சவன் தான். நம்ம வீரம் முக்கியமா விவேகம் முக்கியமான்னு பார்த்தா விவேகம் தான் மாப்பிள்ள முக்கியம். எங்க வீட்டுல யாருக்குமே என்ன கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க, வேலை தொழில் இல்ல, படிப்பு இல்ல, அரியர்ஸ் இத்தனை வச்சிருக்க, அப்படி இப்படின்னு ஒரே சத்தம். இவ்வளவு நாளா எனக்கு எந்த பொண்ணும் பார்க்கல. இப்ப அவங்களே ஒரு பொண்ணை பார்த்து நீ வேலைக்கு போல, படிப்பும் இல்ல, நீ கல்யாணம் பண்ணிட்டு அங்க போய் செட்டில் ஆனா போதும்னு நல்லா பாத்துக்குவாங்கன்னு சொல்லும் போது எனக்கு அதான் மாப்பிள்ள சரின்னு தோணுது. இன்னும் நான் அரியர்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணணும், நல்ல வேலைக்கு போறதா இருந்தா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணா கூட நல்லா வரணும்ல மாப்பிள்ள. தப்பா எடுத்துக்காத, நான் வீட்டுல சொல்றவங்க தான் பேச்ச கேட்கலான்னு இருக்கேன் மாப்பிள்ள. நீ நல்லா வருவடா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. உன் டேலண்ட்டுக்கும் உன் படிப்புக்கும் நீ ஓஹோன்னு வருவ, அதுல எந்த இதுவும் இல்ல. நீ ஏன் பிசினஸ் பண்ணிக்க மாப்பிள்ள. நான் வீட்டுல அம்மா அப்பா சொல்றது கேட்கலன்னு வையேன், என்ன வீட்டுல தண்ணி தெளிச்சு அனுப்பிடுவாங்க. டேய் மாப்பிள்ள, பிசினஸ் பண்ணனாலும் சும்மா இல்லல, கொஞ்சம் எப்படியும் நம்ம கையில காசு வேணும். உன் கையிலயும் காசு கிடையாது, என் கையிலயும் காசு கிடையாது. காசு இல்லாம நம்ம என்ன பிசினஸ் பண்ணி முன்னே வர்றதுக்கு? உன்னை டிமோட்டிவ் பண்ணலாம் நினைக்காத, நீ கண்டிப்பா மேல வருவ நம்பிக்கை இருக்கு. நீ காசு ரெடி பண்ணது வர யாரு கையும் எதிர்பார்க்க கூடாதுன்னு நீ நினைப்ப. நான் வேணா உனக்கு ஒரு வேலை சொல்லட்டுமா? எங்க வீட்டுல சொல்லிட்டு இருந்த வேலை தான் மாப்பிள்ள. எங்க அப்பாவுக்கு ஃப்ரெண்டு, பெரிய பிசினஸ் மேன். அவங்க வீட்டுல டிரைவிங் வேலை தான், நல்ல சேலரி தருவாங்க. நல்ல நீ நடந்துக்கிட்டேன்னு வையேன், சேலரி நல்லா கூட்டி தருவாங்க. ஸ்டார்டிங்ல 25 ரூபா தரேன்னு இருக்காங்க ஒரு மாசத்துக்கு. நம்ம ஊர்ல எங்கேயாவது கிடைக்குமா மாப்பிள்ள? உனக்கு டிரைவிங் தெரியும், நீ வேணா போறியா? இன்னி நான் போனா நல்லா இருக்காது, என்ன வீட்டுல பொண்ணு பாத்துட்டாங்க.
கல்யாணத்துக்கு ரெடி ஆயாச்சு. மாமனார் வீட்டுல வேலை நமக்கு ரெடியா இருக்க. உனக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நீ போ. நான் வேணா உனக்கு அட்ரஸ் வாட்ஸ்அப்ல அனுப்பி விடுறேன். இப்பவுமே போயினாலுமே பாரு மாப்ள, நல்ல சேலரி பாத்துக்க. அவங்கள்ட்டே இருந்து நீ பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன், கொஞ்சம் காசு ஏதாவது கடனா தாங்கன்னு கேட்டா கூட தருவாரு. அவர் ரொம்ப தங்கமானவரு.
என்னடா இப்படி சொல்ற? நானும் வீட்டுல அம்மாட்ட எல்லாம் நகைக்கு எல்லாம் கேட்டு ரெடி பண்ணிலாம் வச்சிருந்தேன் காசுக்கு. இப்படி சொல்லிட்டே மாப்ள. பிசினஸ் நான் சிங்கிளா ஸ்டார்ட் பண்ணது பெரிய விஷயம் இல்ல, ஒரு ஆள் சப்போர்ட்டிவா இருந்தா நல்லா இருக்குமேன்னு பார்த்தேன். சரி மாப்ள, எங்க அக்கா தங்கச்சிக்கு நான் எதுவும் பண்ணியே ஆகணும். என் சொந்த செலவுல எங்க அக்காவுக்கு நகை போடணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்காக இப்போதைக்கு வேணா டிரைவிங் போறேன். உழைச்சு வாழ்றதுல எந்த தப்பும் இல்ல மாப்ள. நீ எனக்கு அந்த அட்ரஸ் அனுப்பு, நான் எப்பவுமே போய் பாக்குறேன். பிடிச்சா வேலை பண்றேன், இல்லாட்டா அப்பா கூட கன்டினியூ பண்ணிக்கிறேன்.
Hello, yeah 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 conference meeting 12 o'clock. ஆமா, வந்துருவேன் வந்துருவேன். நோ ப்ராப்ளம், வந்துருவேன் வந்துருவேன். நம்ம வீட்டுல டிரைவர் தான் இல்ல. நான் காருங்க ஓட்டிட்டு வந்துருவேன். நம்மகிட்ட இருந்த டிரைவருக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அது நம்ம கண்ணு ஆபரேஷன் வேற பண்ணிருக்காரு, வயசு வேற போயிட்டா. அதான் சரி வேண்டாம் உடம்பு பாத்துக்கோங்கன்னு அனுப்பிட்டேன். 1 வீக் தான் ஆச்சு. டிரைவர் இருந்தா நல்லா இருக்கும். நானும் தெரிஞ்சவங்ககிட்ட நிறைய பேர்ட்ட சொல்லி வச்சிருக்கேன். கொஞ்சம் நம்பிக்கை உள்ள ஆளா வேணும். ஏன்னா நம்ம வீட்டுல லேடிஸ் போறாங்க வர்றாங்க, அவங்களுக்காக தான். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே கார் ஓட்டிட்டு வந்துருவேன். ஆமா, உனக்கு ஏதாவது தெரிஞ்சவங்க தான் சொல்லு, சரியா? சேலரி பத்தி பிரச்சனையே இல்ல, எவ்வளவு நாளும் கொடுக்கலாம். நம்பிக்கையா இருக்கணும், நல்லவங்களா இருக்கணும். என் பொண்டாட்டி பிள்ளைய அனுப்புறது சேஃப்டியா கூட்டிட்டு போய் சேஃப்டியா கொண்டு விடணும், அவ்வளவுதான். எனக்கு அதுதான் முக்கியம். பணம் காசை பத்தி பிரச்சனை இல்ல, இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். ஆ ஆ சரி. டிரைவர் இருக்காங்களோ? இருந்தா தாராளமா அனுப்புங்க. ஓகே ஓகே, சரி. வைக்கணுமா? சரி சரி சரி. அனுப்புங்க அனுப்புங்க. சரி வைக்கிறேன்.
ஏங்க என்னங்க காலையில சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு லேடிஸ் கிளப் போகணும், 10 மணி கிளம்பணும் கிளம்பணும்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க பாட்டு இருக்கீங்க கேட்டா டிரைவர் இல்ல டிரைவர் இல்லைன்னு. நீங்களும் என்ன கொண்டு விட்டுட்டு வாங்க, டைம் ஆச்சு. எனக்கு ஃபோன் மேல ஃபோன் போட்டாங்க.
ஒரு நிமி, நானும் டிரைவிங்க்கு நிறைய பேருக்கு சொல்லி தான் வச்சிருக்கேன். தெரியாதால நம்ம இது பண்ண முடியாது. அதான் தெரிஞ்ச சர்க்கிள்ல ஏதாவது டிரைவர்ஸ் இருந்தா நம்ம இது பண்ணலாமேன்னு சொல்லி தான் கால் மேல கால் போட்டுட்டே இருக்கேன். தெரிஞ்சவங்க ஒருத்தங்க இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் நாளைக்கு தான் அவங்கள அனுப்பி விடுறேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம உடனே அனுப்புன்னு சொல்ல முடியாதுல்ல. உனக்கு இன்னைக்கு ஒரு நாள் லேடிஸ்ல போகலைன்னா என்ன, பேசாம இரி, நாளைக்கு பாத்துக்கலாம்.
என்னப்பா நீங்க, எனக்கு டிரைவிங் தெரியும், ஏன் டிரைவ் பண்ணவும் விட மாட்டேங்க? அப்ப எதுக்கு டிரைவிங் படிக்க சொன்னீங்க? நான் அம்மா டிராப் பண்ணுவேன்ல, நானும் காலேஜ் போயிட்டு வருவேன். தேவையில்லாம டிரைவர் டிரைவர்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நான் தான் டிரைவிங் போறேன்லப்பா, என்ன என்ன
இந்த பாரு பிரியா, நம்ம வீட்டுல இத்தனை கார் இருக்கு. டிரைவிங் நீ கத்துக்கணுமேன்னு சொல்லி தான் கத்துக்க வச்சேனே தவிர நீ டெய்லி டிரைவ் பண்ணிட்டு காலேஜுக்கு போகணும், அம்மா டிராப் பண்ணணும்னு நான் நினைக்கல. ரோட்ல ஒழுங்கா நம்ம டிரைவர் வச்சு வண்டி ஓட்டிட்டு போனாலே வேனுக்கு வந்து இடிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது லேடிஸ்ங்கிறப்போ சான்ஸே இல்ல. டிரைவிங் கத்து வச்சுக்க, ஒரு எமர்ஜென்சிக்கு யூஸ் ஆகும், அவ்வளவுதான். மத்தபடி உன்னையெல்லாம் நான் டிரைவ் பண்ண விடவே மாட்டேன். டிரைவர் எப்படி 2-3 நாள்ல கிடைச்சிருவாங்கம்மா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
போங்க நீங்க. நீங்களாவது கொண்டு விடனே விடவும் மாட்டீங்க. ஆளும் கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லுவீங்க. எனக்கு இதுக்காக கிளப் மீட்டிங்ல போகாம இருக்க முடியுமா என்ன? சோ போன் மேல போன் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டே இருக்காங்க. உங்களுக்கு தெரியல, வீக்லி ஒன்ஸ் தான் லேடிஸ் கிளப்ல மீட்டிங். நான் போனா தான் மெம்பரா இருக்கேன், மெயின் ஆளா இருக்கேன். நான் போகலன்னு எப்படி? ஆட்டோல போனா என்னோட பிரஸ்டீஜ் என்ன ஆகுறது? கால் டாக்ஸியா புக் பண்ணிட்டாங்க, போயிட்டு வரேன்.
Sir sir.
யாருன்னு தெரியலையே, யாரோ தெரிஞ்சவங்களா தான் இருக்கும். அதான் வாட்ச்மேன் உள்ள அனுப்பிட்டு இருக்கும். யாருப்பா உள்ள வாங்க.
சார், டிரைவர் வேலைக்கு ஆள் கேட்டிருந்தீங்கல்ல, என் ஃப்ரெண்டு ரவி, ரவியோட அப்பாவும் நீங்களும் ஃப்ரெண்டுன்னு சொன்னா, அவனுக்கு தான், அவன் தான் எனக்கு உங்க அட்ரஸ் தந்தான். நான் நல்லா கார் ஓட்டுவேன் சார்.
ஓ டிரைவிங், சரி சரி சரி. ரவியோட அப்பா அனுப்புனாரா? சரி சரி சரி. அப்புறம் உன் பேர் என்னது? எந்த ஊர் உனக்கு? லைசன்ஸ்லாம் இருக்குல்ல? டிரைவிங் நல்லா பண்ணுவியா?
அப்பா சும்மா நீங்க, நான் கேட்டுக்கிறேன். உன்னோட பேர் என்னது? எந்த ஊரு? கார்லாம் எத்தனை வருஷமா ஓட்டிட்டு இருக்க? லைசன்ஸ் இருக்குதா?
மேடம், என் பேரு விக்ரம், என் ஊரு சுசீந்திரம். நான் டிரைவிங் ஒரு 3 இயர்ஸா ஓட்டிட்டு தான் இருந்தேன். எங்க வீட்டுல கார் இருந்துச்சு. இப்ப ரீசெண்டா தான் நாங்க அதெல்லாம் கொடுத்தோம். டிரைவ் எனக்கு தெரியும். அப்புறம் லைசன்ஸ்லாம் எடுத்தா வச்சிருக்கேன். எங்க வீட்டுக்கு பர்பஸ்க்காக நான் கார் அடிக்கடி ஓட்டுவேன். அதனால நல்லா சேஃபா செக்யூரா உங்களை கொண்டு விடுவேன். நீங்க எந்த கவலையும் பட வேண்டாம்.
பரவாயில்லையே, சேஃப் அண்ட் செக்யூர்னு சொன்னே, இதுதானே லேடிஸ்க்கு முக்கியம். இந்த ஒரு விஷயத்துக்காக நான் அப்பாயின்மெண்ட் பண்ணேன். டைமிங் வந்து 9:30க்குள்ள வந்துடணும். ஓகே, ஈவினிங் 7 o'clock வரை தான் உனக்கு வேலை. திடீர்னு நாங்க பார்ட்டி அப்படி இப்படின்னு எங்கேயாவது ஹோட்டல் போறதா இருந்தா உன்னை கூப்பிடுவோம், நீ வந்துதான் ஆகணும். அதுக்கு எக்ஸ்ட்ரா பேட்டு நாங்க கொடுத்துருவோம். என்ன டாடி?
கரெக்டா சொல்ல பிரியா, என் பொண்ணு சொன்னா கரெக்டா இருக்கும். உனக்கு இன்னையில இருந்தே உனக்கு வேலை ஸ்டார்ட் ஆயிட்டுப்பா தம்பி. உனக்கு சேலரி மாசம் 25,000 ரூபாய். ஓகேவா? கரெக்டா இருக்கணும். காரை கண்டிஷனா வச்சுக்கணும். டெய்லி கிளீன் பண்ணணும். 9:15 நீங்க நிக்கணும், சரியா? ஏன்னா 9:30க்கு என் பொண்ணு காலேஜுக்கு போகணும். அப்புறம் ஈவினிங் பிக்கப் பண்ணிட்டு வந்துரு. அப்புறம் மேடம் காய்கறி வாங்க போனா அங்க இங்க என்னெல்லாம் சொல்றாங்களோ எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துரு. உனக்கு மாசம் 25,000 ரூபாய் சேலரி. ஓகே?
என்ன தரகரு, புலி வருது புலி வருதுன்னு சொன்ன மாதிரி பொண்ணு இருக்கு பொண்ணு இருக்குன்னு தான் சொல்லுவீங்களே தவிர நல்ல பொண்ணு போட்டாவே கொண்டு வர மாட்டேங்களே. என் பையனுக்கு எதுவும் பொண்ணு எதுவும் பாத்தீங்களா? ஏம்மா நீங்க வாட்டு வீட்டுல இருந்து சொல்லிடுவீங்க, நாங்க உங்களுக்கு ஏத்த பொண்ணை பார்க்க வேண்டாமா? நல்ல பொண்ணா இருக்கு, நல்லா செய்வாங்க வைப்பாங்க, உங்க தகுதிக்கு ஏத்த பொண்ணு. ரெண்டு குடும்பம், ஒரு குடும்பம் கொஞ்சம் பாவப்பட்ட குடும்பம்னால எல்லாம் செய்வாங்க, இன்னொரு குடும்பம் நல்லா வசதி வாய்ப்போடு இருக்காங்க. எல்லாம் அவங்க பொண்ணு கொஞ்சம் சுமாரா இருக்கும். எது உங்களுக்கு பிடிக்குமோ அதை பார்த்து செய்யுங்க. ஆனா இந்த ரெண்டு பொண்ணோட ஜாதகமே உங்க பையனுக்கு பொருந்தும். இந்த பாருங்க தரகையா, அதை இதெல்லாம் சொல்லாதீங்க. நல்ல பொண்ணு தரமா இருந்தா சொல்லுங்க, பாப்போம். சீக்கிரம் கல்யாணத்தை முடிப்போம். எனக்கு ஒத்தையிலேயே வேலை பார்க்க முடியல, ஒரு பிள்ளை இருந்தா நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். என் பையனை பத்தி உங்களுக்கு தெரியுங்களா? அழகா இருப்பான், நல்ல வேலை, கை நிறைய சம்பளம், சத்தம் போட்டு கூட பேச மாட்டான். வந்த பிள்ளைய அப்படி பாத்துக்கிடுவான். அம்மா நீங்க சொல்லதை பார்த்தா நான் சொல்லக்கூடிய பொண்ணு உங்களுக்கு கரெக்டா இருப்பா. அடுப்பு சொல்லி செய்வா, வீட்டை நல்லா பாத்துடுவா, உங்க குடும்பத்தை அப்படி கவனிச்சுக்கிடும். நல்ல பிள்ளை. நீங்க ஏத்த மாதிரி நகை போட முடியுமான்னு எனக்கு தெரியல. நீங்க 50 சவரன் கேட்கீங்க, அவங்க 30 தான் போடுவாங்க. ஆனா சீர் வச்சு நல்லா செய்வாங்க, பாத்துடுங்க. எங்களுக்கு 50 சவரன் தான் வேணும். அது குறைஞ்சு ஒரு சவரன் இருந்தா கூட நான் ஒத்துக்கிட மாட்டேன். ஏன்னா நான் அந்த காலத்திலேயே 70 பவுன் போட்டுட்டு வந்தவா. இப்போ எனக்கு 70 பவுன் கிடைச்ச சந்தோஷம் தான். அப்படின்னு தங்க விலை விக்கல, அப்படி சரி 50 சவரனா கூட போதும்னா பேசாம இருக்கேன். இங்க பாருங்க, எனக்கு 50 சவரன் போடணும், அது ஒரு பைசா குறையக்கூடாது. நல்ல குடும்பமா இருக்கணும், பிள்ளையும் அழகா இருக்கணும், என் பையனுக்கு முதல்ல பிடிச்சிருக்கணும். சரிம்மா, நீங்க சொன்னது புரிஞ்சு. நீங்க நகை எதிர்பார்க்கீங்க, சரி அதுல தப்பு இல்ல. நீங்க சொன்ன மாதிரி அந்த காலத்துல எவ்வளவு போட்டிருக்கீங்க, உங்க மகனுக்கு எதிர்பார்ப்பீங்களா?
நல்ல குடும்பமா இருக்கு. நான் பேசிட்டேன், மாப்பிள்ளை வீட்டுல பேசிட்டு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கும் சம்மதம் பையனுக்கும் சம்மதம் சொன்னீங்கன்னா நாளைக்கு போய் பொண்ணை பார்த்துட்டு வந்துடலாம். போட்டோ எதுவும் கொண்டு வந்திருக்கீங்களா? போட்டோல பார்த்து பிடிச்சிருந்தா நேர்ல போய் பார்க்கலாம்ல. ஐயோ போட்டோ எதுவும் வாங்கிட்டு வரலையே, அவங்களும் கொடுக்கல. சரி பிடிச்சிருந்தா சொல்லுங்க, நான் பொண்ணை பார்த்து நல்லா தான் இருக்கு, உங்களுக்கும் கண்டிப்பா பிடிக்கும். நீங்க நாளைக்கு வந்து பாருங்களேன். சரி சரி, அப்ப பொண்ணு வீட்டுல சீக்கிரம் சொல்லி நடக்க வேண்டியதுன்னு பாருங்க. என் பையன்ட்ட நான் ஒரு கோடு கிழிச்சா போதும், அவன் தாண்ட மாட்டான். நான் சொல்லதான் செய்வான் என் பிள்ளை எப்பவும். நான் சொல்லிக்கிட்டேன்.